தஞ்சாவூர் மாவட்டம் அய்யம்பேட்டை அருகே அரசு பேருந்து கவிழ்ந்து ஒருவர் உயிரிழந்துள்ளார். விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் லட்சுமணன். வணக்கம் லட்சுமணன், இந்த விபத்து எப்போது ஏற்பட்டது? உயிரிழந்த நபர் குறித்தான விவரங்கள் ஏதேனும் தெரிய வந்திருக்கிறதா? முழு விவரங்கள் என்ன?
மாவட்டம் பாபநாசம் தாலுகா அய்யம்பேட்டை அருகே மானாங்கோரை தனியார் கல்லூரி அருகே கும்பகோணத்திலிருந்து தஞ்சாவூர் நோக்கி நாற்பதுக்கு மேற்பட்ட பயணிகளை ஏற்றிக்கொண்டு சென்ற அரசு புறநகர் பேருந்து ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து வாய்க்காலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் பேருந்தில் பயணம் செய்த இருபத்தஞ்சுக்கு மேற்பட்டோர் படுகாயம் அடைந்தனர். சம்பவ இடத்திற்கு அய்யம்பேட்டை போலீசார்கள் விரைந்து வந்து பொதுமக்கள் உதவியுடன் விபத்தில் காயமடைந்தவர்களை மீட்டு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதில் பேருந்தில் பயணம் செய்த தஞ்சாவூரை சேர்ந்த லட்சுமி வயது ஐம்பது என்பவர் சிகிச்சை பலனின்றி மருத்துவமனையிலேயே உயிரிழந்தார். மேலும் விபத்து குறித்து அய்யம்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி லட்சுமணன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.